السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்று இருபத்தி ஒன்பதாவது தராவீஹ் முடிவடைந்திருக்கிறது. நாளை தராவீஹ் நடைபெறுமா அல்லது பெருநாளா நமக்கு தெரியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எப்படி இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் நாம் நிறைவேற்றிய வணக்க வழிபாடுகளையும் திலாவத்துல் குர்ஆனையும் சதக்காக்களையும் நற்பணிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரிபூர்ணமாக அவனுடைய பொருத்தத்தோடு அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. இந்த பெருநாள் முடிகிற சமயத்தில் பெருநாள் அன்று நற்கூலிகளை பெற்ற நல்லடியார்களாக நாம் ஈதுகாவிலிருந்து திரும்பி போக வேண்டும். அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. காரணம், நாளைய தினம் பெருநாள் இரவாக இருந்தால் அது நிச்சயமாக நற்கூலி வழங்கப்படும் இரவு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். எனவே அந்த இரவையும் வீணான விஷயங்களில் பயன்படுத்திவிடக்கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நேற்றைய தினம் நாம் ஓதுகிற சொல்லுகின்ற போது குர்ஆனுடைய குர்ஆனை ஓதுவது, குர்ஆனுக்கு பணிவது, குர்ஆனை பரப்புவது என்றெல்லாம் நாம் சொல்லி காட்டினோம். இது குர்ஆனுக்கு நாம் நிறைவேற்ற வேண்டிய ஹக்குகள், கடமைகள். அந்த வகையிலே குர்ஆன் நம்மிடமிருந்து ஒரு பெரிய மாற்றத்தை விளைவிப்பதற்கு முயற்சிக்கிறது. குர்ஆனின் மூலம் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு நற்குணங்களினுடைய புரட்சியை உருவாக்க அல்லாஹ் நினைக்கிறான். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நமக்கு தந்தான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இன்னக லஅலா குலுகின் அதீம். நிச்சயமாக நபியே, நிச்சயமாக நீங்கள் நற் மகத்தான நற்குணத்தில் உள்ளீர்கள், இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே குர்ஆன் சொல்லக்கூடிய நற் நற்குணங்கள் மிக ஏராளம், மிக அதிகம். அதில் முக்கியமான சில குணங்களை மட்டும் எடுத்து அதை பற்றி குர்ஆன் என்ன சொல்லுது, அதனுடைய வெளிப்பாடாக நபி அவர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் கொஞ்ச நேரம் சொல்லி முடிக்கலாம்னு ஆசைப்படுறேன். ஏன்னு சொன்னால் குர்ஆனை இவ்வளவு நாளாக நம்ம ஓதணும், கேட்டோம், அந்த குர்ஆன் என்ன சொல்லுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அந்த குர்ஆனுடைய குணம் என்ன? அல்லாஹ்வும் நபியை பார்த்து நீங்கள் நற்குணத்தில் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி என்றால் அந்த நற்குணமாக இருந்த நபியினுடைய தன்மைகள் என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. நம்ம இந்த தராவிகினுடைய முதல் தராவி அன்னைக்கு இதை சொன்னோம். அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, அம்மையார் அவர்களே, அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி இருந்தது? அன்பு தாயார் ஆயிஷா அம்மையார் கேட்டார்கள், தோழரே, நபி அவர்களுடைய வாழ்க்கை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் குர்ஆனை ஓதி இருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அந்த தோழர் கூறினார், ஆம், குர்ஆனை ஓதி இருக்கிறேன். நபி அவர்களுடைய அந்த தன்மை குர்ஆனாக இருந்தது. நபி அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? நபி அவர்கள் எப்படி இருந்தார்கள்? நடமாடும் குர்ஆனாக இருந்தார்கள். எது எதை நம்மிடத்திலே உருவாக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறதோ அதெல்லாம் ஒன்றிணைந்த ஒரு அற்புதமான ஒரு நபியாக, வழிகாட்டியாகத்தான் நபி அவர்கள் இருந்தார்கள். எது எதையெல்லாம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்று குர்ஆன் சொல்கிறதோ அப்படிப்பட்ட தீய குணங்களை விட்டும் அப்பழுக்கற்ற பரிசுத்தமான ஒரு மனிதராகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அதில் நம்ம முதல் விஷயமா எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால் உண்மை. உண்மையை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடத்துல சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஊர் மக்கள் சொன்ன புனை பெயர், சிறப்பு பெயரில ஒரு பெயர் அது அஸ்ஸாதிக், உண்மையாளர். நபி அவர்களுடைய வாழ்க்கையில அறுபத்தி மூன்று வருட காலம் எத்தனை ஏற்றத்தாழ்வுகள் வந்திருக்கும், எத்தனை நெருக்கடியான சூழல்கள் வந்திருக்கும், எத்தனை இன்பமான நிலைகள் வந்திருக்கும். எந்த நிலையிலையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொன்னது கிடையாது. எல்லா காலகட்டங்களிலும் நபி அவர்கள் உண்மையை மட்டுமே உரைக்கக்கூடிய உத்தமராக இருந்திருக்கிறார்கள். இதைத்தான் நம்மிடமிருந்து குர்ஆன் எதிர்பார்க்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூனு மஅஸ் சாதிகீன். குர்ஆன் நமக்கு சொல்கிறது, விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், உண்மையாளர்களோடு இருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது, அஸ்ஸிதுக்கு யஹ்தி இலல் ஜன்னா, அஸ்ஸிதுக்கு யஹ்தி இலல் ஜன்னா, உண்மை சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே உண்மை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். இது நம்முடைய முக்கியமான ஒரு கடமையாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கிய, அதாவது எந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் உண்மையை நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது, ஒரு தடவை புது மனைவியை திருமணம் முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. புது மனைவி, பொதுவாகவே மனைவி கொஞ்சம் பழசாக போகும்போது நெளிவு சுழிவு பார்த்து நம்ம நடக்கும். ஆனால் புது மனைவியாக இருந்தால் அவர்களிடத்தில் எப்படியாவது அன்பை வாங்கணுங்கிற அடிப்படையில் எல்லா மனிதனும் என்ன செய்வான், கொஞ்சம் கொஞ்சலா, கொஞ்சம் பணிஞ்சு, கொஞ்சம் அந்த பெண்ணிடத்தில் அன்பை வெளிப்படுத்தி போகிறது தான் மனித இயல்பு. இப்போ புது மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே நுழைய போகிற நேரத்தில் பால் கொடுக்கப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல தன்னுடைய மனைவிக்கு, புது மனைவிக்கு பாலை குடி என்று சொல்கிறார்கள். அந்த அம்மையார் அவர்கள் பாலை குடிக்க கொஞ்சம் குடிக்கிறாங்க. பொதுவாகவே வெட்கம் இயல்பானது தானே, போதும் அப்படிங்கிறாங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் குடி அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அம்மையார் இன்னும் கொஞ்சம் குடித்தாங்க, அப்புறம் போதும் அப்படிங்கிறாங்க. மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கொஞ்சம் குடி அப்படிங்கிறாங்க. இல்லை, எனக்கு பசிக்கலை, போதும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த அம்மையார் பசியோடு இருக்கிறார்கள் என்பது நபி அவர்களுக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்பு மனைவியே, உண்மையோடு பொய்யை கலந்து பேசாதே, நீ பசியோடு இருக்கிறாய், எனவே இன்னும் கொஞ்சம் குடி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். புது மனைவியாக இருந்தும் கூட அந்த நேரத்திலும் கூட நபி அவர்கள் உண்மையை தான் பேசணும், பொய் சொல்லக்கூடாது என்பதை பற்றி வலியுறுத்தக்கூடிய அற்புதமான உண்மையாளராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அந்த அளவிற்கு வாழ்க்கை முழுவதுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாளராகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஏராளமான சம்பவத்தை சொல்ல முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாளர் தான், அது பொய்யே சொன்னது கிடையாது என்பதற்கு சான்றை என்னன்னு சொன்னா, அந்த காலத்தில் இருந்த எதிரிகள், அந்த காலத்தில் இருந்த எதிரிகள் இருக்கிறாங்களே, அவர்களே சாட்சி, நபி அவர்கள் உண்மையாளர் என்பதற்கு நிச்சயமாக அவர்களே சாட்சியாளராக இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், கத் நஅலமு இன்னஹு லயஹ்ஸுனுக அல்லதி யகூலூன் ஃபஇன்னஹு லா யுகதிபூனக வலாகின்னல் ஸாலிமீன பிஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன். அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான் தெரியுமா? கத் நஅலம், நபியே நமக்கு நன்றாக தெரியும், இன்னஹு லயஹ்ஸுனுக அல்லதி யகூலூன், அந்த காபிர்கள் உங்களை பற்றி பேசுவதெல்லாம் உங்களுடைய உள்ளத்திலே கவலையை உண்டாக்குகிறது என்பது நமக்கு தெரியும். ஆனால் ஃபஇன்னஹு லா யுகதிபூனக், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் உங்களை பொய்யாக்கவில்லை, உங்களை பொய்யாக்கவில்லை, உங்களை ஃபஇன்னஹும் லா யுகதிபூனக், உங்களை அவர்கள் பொய்யாக்கல, நீங்க உண்மையாளர் தான் சொல்றாங்க.
வலாக்கின்ன ஸாலிமீன பி ஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன். இருப்பினும் அவர்கள் காஃபிர்களா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய அத்தாட்சிகளாகிய ஆயாத்துகளை, திருமறை வசனங்களை அவர்கள் மறுக்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப நபியினுடைய உண்மை தன்மையை அவர்கள் விளங்கியிருந்தார்கள். நபி அவர்களை ஒருபோதும் அவர்கள் மறக்கவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எதிரிகள் தங்களுக்குள்ளே பேசிக்கொள்ளும் போது கூட அவர்கள் என்ன சொன்னார்கள்? முகமது சொல்றது உண்மைதான், அவர் என்னைக்கு தான் பொய் சொல்லியிருக்கிறாரு, அவர் உண்மையாளர் தான், இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிட்டோமாக்கு நம்ம மரியாதை போயிருமே, நம்ம கண்ணியம் போயிருமே. அபூஜஹல் சொன்னதே அதான், அபூஜஹலே அதான் சொன்னான், முகமது உண்மையாளருங்கிறது எனக்கு நல்லா தெரியும், ஆனா அவரை ஏத்துக்கிட்டோம் சொன்னா ஏற்கனவே ஹாஷிம் கிளையார்கள் காபாவினுடைய பராமரிப்பு பணியை செய்கிறார்கள், மக்கா நகரத்தினுடைய நிர்வாக பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள், அதுக்கு பின்னால நுபுவத்துங்கிற ஒரு சிறப்பு அவர்களுக்கு கிடைச்சிட்டா இன்னும் கொஞ்சம் கூடுதலா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, சிறப்பை ஏற்படுத்திடுவாங்க, அதனால நான் ஏத்துக்கிற மாட்டேன். காரணம், அபூஜஹலுடைய கிளை மஹ்சூம் கிளை, அவன் வந்து ஹாஷிம் கிளை கிடையாது. அதனால அவன் என்ன செஞ்சான், இந்த குடும்பத்துக்கு பெருமை கிடைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிய நபி அவர்களை மறுத்தான். கண்ணியமானவர்களே, இது உண்மை. எனவே உண்மை என்பது சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டும். எந்த நிலையிலும் பொய் சொல்லி விடக்கூடாது. ஒரே ஒரு மகான் இந்த உலகத்துல கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு உண்மையை சொன்னார்கள். நாற்பது பொற்காசு என் பாக்கெட்ல தான் இருக்கு அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு கொள்ளை கூட்டத்தினரிடத்திலே உண்மையை உரைத்ததின் காரணத்தினால் அந்த உண்மைக்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? அந்த கொள்ளை கூட்டத்து கூட்டமே முஸ்லீம், முஸ்லீம் தான் அவங்க எல்லாருமே, கொள்ளை கூட்டத்துக்காரவங்க எல்லாம் முஸ்லீம் தான். ஆனா அவர்கள் யாரும் காஃபிர் இல்லை, ஆனா அரபு கொள்ளையர்கள். அவங்க எல்லாரும் திருந்தி ஒவ்வொருவருமே வலிமார்களாக மாறி போனார்கள். ஒரு உண்மைக்கு கிடைச்ச பரிசை பத்தியெல்லாம், உண்மை என்பது என்றைக்குமே சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டும் என்பதற்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அடுத்தது நம்ம குர்ஆன் சொல்லக்கூடிய போதனைகள் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா அமானிதம், அமானிதத்தன்மை, மோசடி இல்லாத வாழ்க்கை, யாரையும் ஏமாற்றக்கூடாது. ஏமாத்துறதுங்கிறது நம்ம சமுதாயத்தில் நிறைய வந்துருச்சு. யாருக்கும் நம்பி கடன் கொடுக்க முடியல, அதனாலேயே வட்டி அதிகமாயிருச்சு. இன்னைக்கு வட்டிங்கிற பாவம் அதிகமானது காரணம் என்ன தெரியுமா? யாருக்கும் நம்பி கடன் கொடுக்க முடியல. என்னங்க, கடனை கொடுத்தா அவன் திருப்பி தர மாட்டான், அதுக்காக தான் வட்டி வாங்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற நிலைமைக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஆனா என்னதான் நியாயம் சொன்னாலும் வட்டி ஹராம் ஹராம் தான், இதை வந்து நியாயப்படுத்த முடியாது. அதையும் மீறி ஒரு மனிதருக்கு கடன் கொடுப்பதை ஒரு சேவையாக கொண்டு கடன் கொடுத்தால் அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு நற்பாக்கியங்களை தருவான். வாந்த சத்தக்கு ஹைருல்லக்கும் இன் குந்தும் தாளம். கடனை நிறைவேற்ற முடியாத பரம ஏழையா இருக்கும்போது அந்த கடனை நீங்க மன்னிச்சு விட்டுட்டீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு மிக சிறந்ததுன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்ப அமானித மோசடி என்பது மோசமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஈமான லிமல்லா அமானத்த லஹு.
யாரிடத்திலே அமானிதம் பேணக்கூடிய தன்மை இல்லையோ அவருக்கு ஈமானே இல்லை என்று சொன்னாங்க. ஈமான் தானே அடிப்படை நமக்கு. நபி அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அமானிதத்தை பேணக்கூடிய தன்மை யாரிடத்திலே இல்லையோ அவரிடத்தில் ஈமானே இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஈமானின் அடையாளம் என்ன? அமானிதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம் அமானிதம் பேணல். அன்னைக்கு கூட நம்ம சொன்னோம், ஹிஜ்ரத்துக்கு போகும்போது நபி அவருடைய கையில இருந்த செல்வங்கள் யாருடைய செல்வம் தெரியுமா? எதிரிகளுடைய செல்வம். அலி ரலியல்லாஹு அவர்களை தன்னுடைய படுக்கையிலே படுக்க போட்டு காலை விடிந்ததற்கு பிறகு அந்த எதிரிகளுடைய செல்வங்களில் யார் யாருடைய செல்வம் நம்மிடத்திலே இருக்கிறதோ எல்லோருடைய செல்வங்களையும் உரியவர்களிடத்திலே திருப்பி ஒப்படைத்து விட்டு நீங்கள் திரும்பி வாருங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என்றால், எதிரிகளுடைய செல்வம் கூட நம்முடைய கையில் இருந்துடக்கூடாது என்று நபி அவர்கள் நினைக்கின்ற அளவுக்கு அமானித மோசடி இல்லாத பரிசுத்தமான நபியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் நினைக்கும் போது உண்மையிலேயே இந்த சமுதாயம் இந்த அமானிதத்துக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை தருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. உங்களை அமானிதங்களை உரியவரிடத்திலே நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள் என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை இடுகிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இது இரண்டாவது விஷயம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற போது மற்றொரு விஷயத்தை சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, லா தகூனுல்லாஹ வ ரசூலஹு வர் லா தகூனல்லாஹ வர் ரசூல் வ தகூனு அமானாத்திக்கும் வ அன்தும் தஅலமூன். அல்லாஹ் சொல்கின்றான், விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் மோசடி செய்து விடாதீர்கள், ரசூலுக்கும் மோசடி செய்து விடாதீர்கள், அதே போல உங்களுடைய அமானித மோசடிகளையும் நீங்கள் செய்து விடாதீர்கள். வாந்தும் தாளமும், அறிந்து கொண்டே இப்படி ஒரு தப்பை செய்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான். இது அமானித மோசடி என்பது மிகப்பெரிய பாவம், ஈமானை இழப்பதற்கு அது காரணமாக அமைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னா பணிவு. என்னைக்குமே நம்முடைய உள்ளத்துல செல்வம் அதிகமாயிட்டாலும் பதவி அதிகமாயிட்டாலும் பணிவுங்கிறது நம்முடைய உள்ளத்துல இருக்கணும். பணிவு மனிதனை உயர்த்தும். மன் தவாலஅ ரஃபஅஹுல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அழகான ஒரு வார்த்தை, யார் பணிவை மேற்கொள்வாரோ அவரை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே போவார். பணிய பணிய தான் உயர்வு கிடைக்கும். பழுத்த மரம் தான் பணிந்து நிற்கும் சொல்லுவாங்க, இது தமிழ்ல சொல்லுவாங்க, பழுத்த மரம் தான் பணிந்து நிற்கும். ஆனா பழுக்கு பழுக்கவும் இல்லை, காயும் கனியலன்னு வச்சுக்கிறீங்களேன், அந்த மரம் எப்படி தெரியுமா நிக்கி? அப்படியே ஃப்ரெஷ்ஷா அப்படியே நிமிர்ந்து நிக்கி. ஆனா பழுத்த மரத்தை பாருங்க, அப்படியே அந்த பழத்து கார பழத்தின் காரணத்தினால் அந்த கிளைய கிளையே தாழ்ந்து போய் நிற்கும். அதுக்காக வேண்டி அது கேவலமானதுன்னு சொல்ல முடியுமா? இல்லை. அறிவுள்ளவர்களிடத்திலே தான் பணிவு இருக்கும், உண்மையான தன்மை உடையவர்களிடத்திலே தான் பணிவு என்பது இருக்கிறது.
எனவே பணிவு என்பது மிக முக்கியமானது என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லுகிற போது வஹ்ஃபில் ஜனாஹக்க லிமன் இத்தபஅக மினல் முஃமினீன், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், நபியே உங்களுடைய பணிவு என்ற இறக்கையை மூமின் உங்களை பின்பற்றக்கூடிய மூமின்களுக்காக பணித்து காட்டுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். பணிவு என்பதை பற்றி சொல்லுகிற போது உங்களுடைய பெற்றோருக்கு உங்களுடைய பணிவை மேற்கொள்ளுங்கள், உங்களுடைய பெற்றோரிடத்திலே பணிவாக பேசுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான். எனவே பணிவு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான தன்மையாக இருந்தது. நபி அவர்களுடைய நடை சாதாரணமாக இருக்கும். அவர்களுடைய படுக்கை ஒரு அடிமையை போன்று நபி அவர்கள் படுத்திருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருப்பார்கள்? ஒரு அடிமையை போன்று படுத்திருப்பார்கள். நபி அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களுக்கு எவ்வளவோ செல்வத்தோடு வாழ்ந்திருக்க முடியும், செல்வாக்கோடு வாழ்ந்திருக்க முடியும். நபி அவர்களை என்னைக்குமே நம்ம ஏழைன்னு சொல்லக்கூடாது. நபி அவர்கள் ஏழை அல்ல, எளிமையானவர்கள், பணிவை மேற்கொண்டவர்கள். காரணம் என்ன தெரியுமா? உலகத்திலேயே ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னா நம்ம நபிக்கு ஈக்குவலா யாரும் இருக்க முடியாது. ஏன்? எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் உஹது மலை அளவு தங்கம் வச்சிருப்பாரா யாராவது? ஆனா நபியை பார்த்து அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? நபியே, உஹது மலையை உங்களுக்கு தங்கமாக்கி தர்றேன், நீங்க போற இடமெல்லாம் எடுத்து செலவு பண்ணிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹு தஆலாவிடத்திலே நபி அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? யா அல்லாஹ், எனக்கு அவ்வளவு பெரிய செல்வம் எனக்கு தேவையில்லை, என்னை ஒரு நாள் பசியோடு இருக்கவை. யா அல்லாஹ், பசிக்கிறது உணவு கொடுன்னு நான் கேட்கணும், அதுக்கு பின்னால நீ சாப்பாடு கொடுக்கணும், அதை சாப்பிட்டு நான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும், இப்படித்தான் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். யா அல்லாஹ், ஏழைகளின் கூட்டத்திலே என்னை வாழ வைப்பாயாக, ஏழைகளின் கூட்டத்திலே என்னை இறக்க வைப்பாயாக, ஏழைகளின் கூட்டத்தோடு நாளை மறுமையிலே என்னை எழுப்புவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள் என்று சொன்னால் இது நபியினுடைய ஏழ்மை என்ற அர்த்தமா, எளிமை என்ற அர்த்தம்? எனவே நபி அவர்கள் என்னைக்குமே பெருமையாளராக நபி அவர்களை பார்த்திருக்க முடியாது. நபி என்னைக்குமே ஆடையாலும் பேச்சாலும் அவர்களுடைய நடவடிக்கையாலும் ஆணவம் என்பது நபி அவர்களிடத்திலே அறவே இருந்தது கிடையாது. எல்லா மக்களிடத்திலும் பணிவோடு தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவை பாருங்கள். நம்ம பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலே ஒரு தடவை ஒரு மனிதர் வருகிறார், கிராமப்புறத்து அரபி. யா ரசூலுல்லாஹ், எனக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றன என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கையில இருந்ததை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த மனிதர்கிட்ட இப்படி கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்மெல்லாம் யாராவது தேவையா வந்தா கொடுப்போம், சரி வேலையை பாருங்க அப்படின்ட்டு அனுப்பிடுவோம். ஆனா அந்த மனிதர்கிட்ட திருப்பி கேட்குறாங்க, நான் கொடுத்தது போதுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த மனிதர் சொன்னார், இதை பார்த்துட்டு என் தேவையோ நிறைய, நீங்க என்னத்தை கொடுத்துட்டீங்க, கொஞ்சம் கூட எனக்கு பத்தாது அப்படின்றார். நபி அவர்களை பார்த்து இப்படி எதிர்த்து பேசுனது சஹாபாக்களால தாங்கிக்கிற முடியல. உடனே எந்திரிச்சு அடிக்க போனாங்க அந்த சஹாபியை. அந்த கிராமப்புறத்து அரபியை கேவலமா பேசுற, யார்கிட்ட பேசுறோங்கிறது ஒரு விவஸ்தை வேணாம் என்று சொல்லி கண்ணியமாக நபியிடத்திலே பேசுவதற்கு பதிலாக இப்படி நீ பேசுறியே என்று சொல்லி அடிக்க போனாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, நபி அவர்களுடைய பொற்கரங்களால் கொடுக்கப்படக்கூடிய சின்ன ஒரு அன்பளிப்பும் பெரிய பரக்கத்து, சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அப்படி இருக்கும்போது நபியை இப்படி நீ தாழ்த்தி பேசுறியே என்று சொல்லி என்ன செய்யறாங்க, அடிக்க போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லாம் அமைதியா இரு, யாரும் எதுவும் செய்யக்கூடாது, பேசாம உட்கார் அப்படின்றாங்க. யாருமே பேசல, கம்முன்னு உட்கார்ந்துடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த நாளாவது பகல் நேரத்துல அந்த கிராமப்புறத்து அரபியினுடைய ஏரியாவுக்கு நபி அவர்கள் போறது சாதாரண விஷயம் அல்ல. நம்மள மாதிரி சாதாரண மனிதரா நினைச்சு அந்த அந்த நிலைமையை நினைச்சு பார்க்க கூடாது. நபி அவர்களுடைய உயர்ந்த அந்தஸ்துக்கு அந்த குடிசை பகுதிக்கு போறது பெரிய விஷயம். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகல் நேரத்துல அந்த ஏரியாவுக்கு போறாங்க. போய் அந்த ஏரியாவே கூடி இருக்கு. நபி அவர்கள் கேட்கிறாங்க, இன்ன சஹாபியினுடைய அந்த பேரை சொல்லி அவருடைய வீடு எங்கன்னு கேட்கிறாங்க. உடனே அந்த வீட்டை காட்டுறாங்க. அவர் வந்த உடனே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே அந்த ஆளுக்கு தலைகால புரியல, கைகால் ஓடல. என்னடா இது, நபி நம்ம வீட்டை தேடி வந்திருக்காங்க, என்னாச்சோ தெரியல என்று சொல்லி அவர் பரபரன்னு இருக்கிறாரு. நபி அவர்கள் அவரை அமைதிப்படுத்திட்டு உள்ள உட்காருங்க என்று சொல்லி உட்கார்ந்து அவருடைய தேவை என்னன்னு கேட்கிறாங்க. அவருடைய கை நிறைய அவருடைய தேவையை போக்கக்கூடிய வகையில உதவியை செய்யறாங்க. செஞ்சு முடிச்சதுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, இப்ப போதுமா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நீங்க நிறைய என்னுடைய தேவையை விட அதிகமாக எனக்கு உதவி செஞ்சிட்டீங்க அப்படின்ற உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னைக்கு சாயந்தரம் நீ என்னுடைய சபைக்கு வரணும். உன்னை யாரெல்லாம் அடிச்சாங்களோ, அடிக்க வந்தாங்களோ அந்த சஹாபாக்களுக்கு முன்னாலே நான் நிறைவேற்றிய அந்த தேவையை நீங்க நிறைவா எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு நீ சொல்லணும். நபி அவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? தான் கொடுத்ததை வெளிப்படுத்தணுங்கிறது நபியினுடைய நோக்கம் அல்ல. இந்த மனிதரின் மீது வெறுப்புற்ற அந்த சஹாபாக்கள் முஹப்பத்தானவர்களாக மாறணும், இவர் எதிரியா நினைக்கக்கூடாது என்று நினைக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏரியாவை தேடி போனது, அவருக்கு உதவி செய்தது, அவருடைய குடிசைக்குள்ள போனது பணிவினுடைய உச்சகட்டம், பணிவினுடைய உச்சகட்டம். இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள், அது உயர்வை தரும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதே சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அவர்களும் பணிவாளராக இருந்தார்கள். ஃபத்ஹே மக்கா, மக்காவினுடைய வெற்றிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. மிகப்பெரிய ஒரு லட்சியத்தினுடைய குறிக்கோள் கையில கிடைச்சது. ஆனால் ஆணவக்காரர்களுடைய கையில் அந்த வெற்றி மட்டும் கிடைச்சிருந்தா எப்படிப்பட்ட ஒரு அமர்க்களம் செஞ்சிருப்பாங்க தெரியுமா? ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை எடுத்து பாருங்க. நபி அவர்களுடைய தலையிலே கருப்பு தலைப்பாகை அணிந்தவர்களாக, கஸ்வா என்று சொல்லப்படக்கூடிய தன்னுடைய ஒட்டகத்தின் மீது அமர்ந்தவர்களாக, வெற்றி வீரராக நிமிர்ந்து போகும்போது வீரர்களுடைய கையிலே வாள் இருக்கும், கொடி இருக்கும். ஆனால் நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த தன்னுடைய ஒட்டகத்தின் மீது சஜிதா செய்தவர்களாக, பணிவை மேற்கொண்டவர்களாக மக்காவில் நுழைஞ்சாங்க. வெற்றி வீரனுடைய பணிவின் அடையாளம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பணிவாளராக இருந்தார்கள் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அடுத்தது பொறுமை.
சகிப்புத்தன்மை, நிதானம். இன்னைக்கு நம்மள்ட்ட இல்லாத ஒரு கசந்த காயா போனது என்ன தெரியுமா? நிதானம். நிதானம் நம்ம இடத்துல இல்லை. நம்மிடத்துல பணி, அதாவது பொறுமை இல்லை, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இல்லை. மாறாக எதுக்கெடுத்தாலும் கொந்தளிக்கிறது, எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறது, எதுக்கெடுத்தாலும் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேங்கிறது. கண்ணியமானவர்களே, பொறுமை என்பது இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான குணம். குர்ஆன் நம்மிடத்திலே சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு அஹ்லாக்குக்கும், எந்த ஒரு நன்மைக்கும், எந்த ஒரு இபாதத்துக்கும், எந்த ஒரு அமலுக்கும் இப்படி ஒரு வாக்குறுதியை இஸ்லாம் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லவில்லை. குர்ஆன் இந்த பொறுமைக்கு மட்டும் சொல்லக்கூடிய அற்புதமான வாக்குறுதி என்ன தெரியுமா? இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் கூலியை என்ன செய்கின்றான்? கணக்கில்லாமல் கொடுக்கிறான். அதுக்கு இவ்வளவுதான் நன்மையே கிடையாது. கணக்கில்லாமல் அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களுக்கு கூலியை கொடுக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்பிரு வஸாபிரு வராபிது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் பொறுமையோடு இருங்கள், அடுத்தவர்களையும் பொறுமைக்கு கொண்டு வாங்க, உங்களுக்குள்ளே ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். ஏன் காரணம் என்ன? நம்ம ஏற்கனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறுல சொல்லும்போது சொன்னோம்ல, பிள்ளைகள் செய்த தவறை கண்டித்து வீட்டை விட்டு அவர்கள் விரட்டியிருப்பார்களே ஆனால் சீர்குலைந்து போயிருக்கும் அந்த குடும்பம். ஆனால் என்ன செய்தார்கள்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? சபுருன் ஜமீல், அழகான பொறுமையை நான் மேற்கொள்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய பிள்ளைகளை விரட்டி விடாமல் சாபிரு, அவர்களை என்ன செய்தாங்க? பொறுமையோடு தன்னை அரவணைத்துக் கொண்டார்கள். இந்த அரவணைப்பு தன்மை நம்மள்ட்ட இருந்தாலே நம்ம என்ன வந்துடும் தெரியுமா? வராபித்து, கட்டமைப்பு வந்துடும். இன்னைக்கு இன்னைக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட இயக்கங்களா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் இயக்கங்கள் பிரிஞ்சு போனது காரணம் என்ன தெரியுமா? யாரிடத்திலும் சகிப்புத்தன்மை இல்லை. நான் பெரியவன், நீ பெரியவன், நீ யார், நீ சொல்லி நான் கேட்கிறதா, இப்படிப்பட்ட ஒரு ஈகோ, இப்படிப்பட்ட நான் பெரியவங்கிற பதவி ஆசை, இந்த வெறி ஒவ்வொருத்தனையும் தலைவனா நினைக்க சொல்லுது. அதனால பொறுமைங்கிறதே கிடையாது. அடுத்த ஆளை குறை சொல்லிட்டு போறது, அவனுக்குள்ள ஆயிரம் ஆயிரத்தெட்டு குறை இருக்குது. கண்ணியமானவர்களே, சமுதாயம் சமுதாயம் என்பதாக மேடைக்கு மேடை ஏறி பேசக்கூடியவர்களிடத்துல எத்தனை இடத்துல சகிப்புத்தன்மை இருக்குது, எத்தனை பேர் இடத்துல நிமிதா நிதானம் இருக்குது. ஒருவன் தப்பு செய்கிறான் என்று சொன்னால் அவனை திருப்பி நம்ம பேசி அவனை வெளியாக்கிடக்கூடாது அப்படிங்கிற தன்மை யார்ட்டுமே இல்லையே. இன்னைக்கு ஒவ்வொருவரும் கூறு கூறாக பிரிக்க பிளவுபட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் சகிப்புத்தன்மை என்பது நம்மிடத்திலே சமுதாய அளவிலும் இல்லை, குடும்ப அளவிலும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகிறது. அடுத்தது அர் ரஹ்மத்து பில் வாலிதை, நம்முடைய பெற்றோரை என்னைக்குமே கவலைப்படுத்திடக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இதுல வயதிலே மூத்தவர்களும் இருக்கலாம், சிறு பிள்ளைகளும் இருக்கலாம். எந்த ஒரு கஷ்டமான காலகட்டமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட மோசமான நெருக்கடியான நிலைகளாக இருந்தாலும் நம்முடைய பெண் பெற்றோர்களுடைய உள்ளத்தை கலங்க வைத்து விடக்கூடாது. அவர்களுடைய கண்ணீர் மிகப்பெரிய ஆபத்தை நமக்கு உருவாக்கிவிடும். அவர்களுடைய கவலை, அவருடைய கஷ்டம், நம்மை பற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது ஏக்கம் இருக்குது, இது அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய வெறுப்பை உண்டாக்கி தந்துவிடும். எனவே குர்ஆன் சொல்கிறது, வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ வபில் வாலிதைனி இஹ்சானா வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், பெற்றோருக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள், அவர்களிடத்திலே பணிவாக பேசுங்கள், சி என்ற வார்த்தையை கூட அவர்களிடத்திலே சொல்லிவிடாதீர்கள். அவர்கள் வயதானவர்களாக இருந்தால் அவர்களிடத்திலே வெறுத்து ஒதுக்கக்கூடிய வகையிலே அவர்களை வெறுப்பை வெளிப்படுத்தாதீர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். கண்ணியமானவர்களே, இது சப்ஜெக்ட் தனியா சொன்ன மாதிரி எங்கேயோ போயிடும். அப்போ பெற்றோர்களுடைய உள்ளத்தை நோவினைப்படுத்தக்கூடாது என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய உபதேசம். அடுத்தது சுக்குர், நன்றி கெட்டத்தனம் என்பது கூடாது. அல்லாஹ் குர்ஆனிலே இன்று ஓதப்பட்ட வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், அல் ஆதியாத் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூர், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூர். நிச்சயமாக மனிதன் இருக்கிறானே நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான். நம்ம யாராவது யாரையாவது பார்த்து சொன்னா கோச்சிக்கிடுவாங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான், மனித சமுதாயத்தினுடைய மொத்த இயல்பு என்ன தெரியுமா? நன்றி கெட்டத்தனம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, நம்ம வாழ்க்கையிலேயே நன்றி கெட்டத்தனமா நடந்துட்டோமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு எத்தனையோ நிகழ்ச்சி நடந்திருக்கும். எனவே உபகாரம் செய்தவர்களை என்னைக்குமே உதறிவிடக்கூடாது, உதாசீனப்படுத்தக்கூடாது, அவர்களுக்கு துவாவாவது செய்யணும். அதனாலதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது, சின்ன ஒரு அன்பளிப்பு கொடுத்தா கூட ஜஸாக்கல்லா சொல்லுங்க, அவர்களுக்கு நன்றி தெரிவிங்க. இன்னைக்கு வெள்ளைக்காரன்ட்ட அந்த தன்மை இருக்கு, வெள்ளைக்காரன்ட்ட இருக்கக்கூடிய அந்த தன்மையின் மூலமா எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏதாவது ஒரு மனைவி கொண்டு வந்து தண்ணியை வச்சா கூட ரொம்ப thanks, thank you அப்படிங்கிறான். மனைவி மனைவி கொண்டு வந்து வைக்கும் போது thank you அப்படிங்கிறான். நம்மள்ட்ட இருக்குதா? நம்மள்ட்ட அந்த தன்மை இருக்குதா? சமுதாயத்தில் யாராவது செஞ்ச நன்மையை கூட பெருசா நம்ம நினைக்கிறது இல்லை. அதை வந்து ஒரு கட்டம் வருகிற போது அவர்களை உதறி தள்ளுகிறோம், உதாசீனப்படுத்துகிறோம், நான் தான் உயர்ந்தவன் என்று நினைக்கிறோம். என்னைக்குமே நன்றி கெட்டத்தனம் நம்முடைய செல்வங்களை குறைச்சிடும். எந்த ஒரு விஷயத்துல நம்ம நன்றி கெட்டத்தனமா நடந்தோமோ அந்த பாக்கியம் இல்லாம போயிடும். அல்லாஹு தஆலா பாக்கியங்களை கொடுத்து என்ன செய்வான்? நன்றி உள்ளவனாய் இருக்கிறோமான்னு பார்ப்பான். அதாவது அல்லாஹ் சொல்கிற போது லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், ஒரு நியமத் நம்மள்ட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பகரமா நம்ம நன்றி உள்ளவர்களாக இருந்தால் அந்த நியமத் கூடிக்கிட்டே போகும். ஆனா இல்லைன்னு சொன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாலேயே அந்த நியமத்து நம்மை விட்டு பிடுங்கப்படும், வேற ஆள்கிட்ட எல்லாம் மாத்தி கொடுத்துருவான். இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. வியாபாரங்களை முஸ்லீம்கள்ட்ட முஸ்லீம்கள் தான் இந்த வியாபாரம் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருந்த எத்தனை வியாபாரங்கள் நம்ம கையை விட்டு போயிருச்சு. நினைச்சு பாருங்க, எத்தனை வியாபாரங்கள் நம்ம கையை விட்டு போச்சு. வணிகம் என்று சொன்னாலே முஸ்லீம் தான்.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. இதுக்கு இலக்கணமா இருந்தவர் யார்? முழுக்க முழுக்க முஸ்லிம்கள். இன்னைக்கு அதனுடைய இந்த வியாபாரமே கேள்விக்குறியா போச்சு. காரணம், ஹராம் கலந்து விட்டது. தோல் வியாபாரம் எடுத்துக்கிறங்க, மிகப்பெரிய ஒரு கோடிக்கணக்கான ரூபாய்களை திரட்டி தந்த மிகப்பெரிய வியாபாரம். குர்பானியினுடைய தோலை கூட இன்னைக்கு விற்க முடியல, அந்த அளவுக்கு கேவலப்பட்டு போயிட்டோம். காரணம் என்ன? வியாபாரத்தில் இருந்த மூத்தவர்கள், உயர்ந்தவர்கள், உயர்ந்த நிலையில இருந்தவர்கள் சின்ன வியாபாரிகளை அடித்து பிழைத்த மோசமான நிலை. அப்ப இதெல்லாம் நன்றி கெட்டத்தனம். இந்த மாதிரியான நன்றி கெட்டத்தனம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நியமத்துகளை இல்லாமல் போக்கிவிடும். இதை அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு சொல்கிறான். எனவே அல்லாஹ் சொல்கிறான், மா யஃஅலுல்லாஹு பிஅதாபிக்கும் இன் ஷக்கர்தும் வ ஆமன்தும் வகான அல்லாஹு ஷாக்கிரன் அலீமா. இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அல்லாஹ் சொல்கிறான், மா யஃஅலுல்லாஹு பிஅதாபிக்கும், அல்லாஹ் உங்களை வேதனை செய்யணும்னு அவனுக்கு ஆசை இல்லை. அல்லாஹ் எப்படி சொல்றான்? உங்களை அல்லாஹ் வேதனை செய்யணுங்கிற ஆசை அவனுக்கு கிடையாது. இன் ஷக்கர்தும், நீங்கள் உண்மையான நன்றி உள்ளவர்களாக வாழ்ந்தால் அல்லாஹ் உங்களை வேதனை செய்யணுங்கிற அவசியமே இல்லை. வஆமன்தும், உண்மையான ஈமான்தாரிகளாக இருந்து உண்மையான நன்றி உள்ளவர்களாக இருந்தால் உங்களை அல்லாஹ் வேதனை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வக்கான் அல்லாஹ் ஷாக்கிரன் அலீமா, நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்கள் நன்றியை அறிந்தவனாக இருக்கிறான், உங்களுக்கு நன்றி உள்ளவனாக அல்லாஹ் இருப்பான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான். எனவே குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய இன்னும் ஏராளமான எத்தனையோ நற்குணங்கள் இருக்கின்றன. சொல்ல நினைத்தால் நேரம் ரொம்ப அதிகமாயிரும். அதனால இப்ப குறிப்பிட்ட இந்த அஹ்லாக்குகள் நம்மிடத்திலே இருக்கிறதா இல்லை என்று சொன்னால் உருவாக்கி கொள்வதற்கு என்ன செய்கிறது அப்படிங்கிற விஷயத்தை கவனித்து நாம் உண்மையான குர்ஆனை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக, அஹ்லுல் குர்ஆன்களாக நாம் அனைவரும் நம்மை ஆக்கிக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.